இதுதான் நம்ம வந்து கோயில் கட்டிட்டு வந்திருக்கோம். சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அத்தை அத்தை
சூப்பராக இருக்குது. நெத்தியில் குங்குமம் தான் இல்லை. அது இரு சும்மா தான் காட்டுறேன். அப்புறம்
உள்ள இருக்க கடல முட்டை எடுத்து அதை வச்சு தின்னுட்டே வரலாம், தூக்கம் வராது.
நானும் மறந்துட்டு அதெல்லாம் அப்படிதான்.
பாப்பா கொண்டே வரேன்.
நல்லபடியாக நம்ம போயிட்டு வந்துட்டோம். அங்கே போய் என்ன? Hi my families, good morning. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி கோயிலில் என்னென்ன பண்ணுறோம், என்ன ப்ரோக்ராமுங்கிறது ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டேப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம்.
நானும் பிரபாக்காவும் 4 மணிக்கே எழுந்துட்டோம். எழுந்துட்டு பிரபாக்கா குளிச்சிட்டாங்க. நான் இன்னும் குளிக்கல, இனிமேல் தான் குளிக்க போகணும். 6 மணிக்கு முன்னாடி பொங்கல் வச்சு தர சொன்னாங்க. 6 மணிக்கு பொங்கல் வச்சுட்டு ஒரு 7 மணிக்கெலாம் கிடா வெட்டி வந்துடும். அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு சமைக்க வேண்டியதான். இங்கே நம்மளோட வாரிசுங்கெல்லாம் இங்கே தான் படுத்திருக்காங்க. நிரு எந்திரிச்சிட்டாங்க. குட் மார்னிங் சொல்கிறேன் நிரு. rakshu தூங்குறான், சபரியும் தூங்குறான், மாமா கீழே இருக்காங்க. அப்புறம் இது பழனிசாமிண்ணா, பேபி அக்கா, கேசவ மாமா, ரேவதி அவங்கெல்லாம் ஆண்டவே. நாங்கள் மட்டும்தான் முதல் நாள் நைட்டே ஓடி வந்துட்டோம் குடுகுடுன்னு. எங்களுக்கு அது வந்து பிரபாக்காவுன்னா ஒரு பாண்டிங், அது விட்டு கொடுக்க முடியாது, ஓடி வந்துடுவோம். சரி ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா? வள வள நானே பேசலை. இன்றைக்கி ஃபுல்லாக என்னென்ன நடக்குதுங்கிறத இதில் இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணி நான் போடுறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோ வருது. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம வந்து கோயில் கட்டிட்டு வந்திருக்கோம். சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? இப்போ நம்ம பொங்கல்
முன்னாடி ஸ்கேலப் டிசைன் வைக்க மாட்டாங்களா?
முன்னாடி வைக்கணும்.
வைக்கல,
இப்போ நம்ம போயிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு கீழே அக்கா போயிருக்காங்க.
கூப்பிட்டாங்க,
அட்டன் பண்ணுடா அக்கா. இதோ வந்துட்டு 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 ஓடி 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 ஓடி.
இந்த நானுமே ரெடி.
பொங்கல் பொங்கல் ரெடியாக.
தலை மட்டும் சீவி அவ்வளோ தெரியாது என் அவுட்ஃபிட். என் செப்பல் சொன்னா கேட்கும்.
ஆனால் இந்த சாரி நல்லா இருக்கு தங்கம்.
ஆ
வெயிட்லெஸ்ஸாக
ம் எனக்கு ட்ரெஸ் நல்லா இருக்கா?
வாட்டர் சூப்பராக இருக்கு.
ஆனால் என்ன பிரயோஜனம், ஃப்ரீயாக விட்டுனா பின்னாடி ஒன்றுமே தெரியாது ப்ளவுஸ் டிசைனு. ஆனால் எனக்கு ஒரு ஆசை தெரியுமாம்மா, சாரிக்கு இல்லை ஆஃப் சாரிக்கு
இங்க பாரு, பண்ணி தண்ணி எப்படி ஊத்திருக்கு.
கொண்டை போடணும் அப்படி சொல்லிட்டு, கொண்டை போட்டு ஒரு ஹேர் ஸ்டைல் போடணும்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கே இது. அம்மா கிவர் அத்தை அத்தை.
ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு.
பொங்கல் பொங்கி விழுந்துருச்சு.
பொங்கி விழுந்துருச்சா?
கரெக்டா இந்த இதுல இருந்து இது வரைக்கும் பார்த்துருக்காங்க. நான் இப்ப தண்ணி கீழே எடுத்து ஊற்றியாச்சு.
சரி நீங்கள் போங்க வைங்க, நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன்.
திருப்தியே வந்துச்சு. ரொம்ப ஒரு நான் அப்படியே என்ன சொல்றது, உடம்பெல்லாம் சிலுத்துருச்சு.
ரொம்ப சந்தோஷம். Okay super.
கரெக்டா வடகிழக்கு மூலையில கிழக்கு அப்படியே வந்துட்டு நல்லா பொங்கி தட்டு கொதிக்காம அப்படியே தெரியாம சந்தோஷமா இருக்குது.
நான் போய் ரெடி ஆகிட்டு வரேம்மா.
கருப்பனார் சாமி இவருக்கு தான் பொங்கல் வச்சு கிடா வெட்டுறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து பிரபாக்காவோட குலதெய்வ கோயில். நல்லபடியாக எல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் வேண்டிட்டு பொங்கல் வச்சாச்சு. பசங்க இன்னும் ரெடியாகி வரல. ஆனால் இங்கே வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த கோயிலுக்கு. அவங்கள வாகனங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன். மொத்தம் இங்கே பார்த்தீங்கன்னா 6 குதிரைகள் இருக்காங்க. கருப்பனார் கோயில்னாலே உள்ளுக்குள்ளார வந்து நமக்கு இணை பிரியாத ஒரு பயம் வரும். எனக்கு மட்டும்தானா அப்படி, இல்லை உங்களுக்கும் அப்படியான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக சுற்றி இங்கே இருக்குது. அடுத்து வந்து செல்லியாய் கோயிலுக்கு போகலாம். இங்கே கிடா வெட்டிட்டு தான் அடுத்து செல்லியாய் கோயிலுக்கு. மூங்கில் மரம்லாம் பார்த்து எவ்வளோ நாட்கள் ஆச்சு. பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு, பொருளும் சொன்னது வந்துருச்சு. அக்கா வந்து பொங்கல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து முடிச்சிட்டேன். பொங்கல் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தொடச்சி விட்டு பொட்டு வச்சாச்சு. அக்கா வரட்டும்.
ம்.
இவர் தான் எங்கள் வந்து தாய் மாமா, என் அம்மாவோட அண்ணன். எல்லாத்துக்கும் மிகப்பெரிய டவுட்டு, மிகப்பெரிய டவுட்டு யாரு யாருன்ட்டு.
ஜெயலலிதா அம்மாவுக்கு இப்படி கை தூக்குவாங்களா அது மாதிரி
அப்படி மகேந்திர பாகுபலிங்கிற மாதிரி அவர் தான் எங்கள் தாய் மாமா, எங்கள் அம்மாவோட அண்ணன் மூத்தவர். அதுக்கடுத்து எங்கள் அம்மா, அதுக்கப்புறம் தான் அடுத்து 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 அவங்க மூத்த பொண்ணு. அவங்க மூத்த பொண்ணு தெரியவே தெரியாதாம.
மூத்த பொண்ணுன்னு இவ்வளவு தெரியவே தெரியாது, இப்பதான் அறிமுகப்படுத்துறா.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கல்ல. அடுத்து ரக்ஷா காட்டலாம். சூப்பரா இருக்கு.
தலை
நெத்தியில குங்குமம் தான் இல்லை,
தலை
பரவாயில்ல பரவாயில்ல, பொட்டு இல்லை, அது பொட்டு பரவாயில்ல.
தலை ஓகே பக்காவா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி வாங்க, நம்ம போய் அதை அந்த வேலையை பார்ப்போம்.
Super super.
வாங்க நம்ம ஊருக்கு.
அக்கா வருவாங்களா? இன்னுமா தலை சீவுறா?
அவளுக்கு தலை சீவுறதே கடுப்புன்னு தெரியும்.
ஆமாம், நான் சீவிட்டாவது வந்திருப்பேன், இல்லைன்னா நானாவது வந்திருப்பேன். மூஞ்சி பாரு, சபரிக்கு இன்னும் தூக்கமே தெரியல.
தூக்கமே தெரியல, அப்படியே இருக்குது.
வாங்க சபரி, அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ வாங்க.
ரெண்டு பேருமே குண்டா இருந்துச்சு. எப்படி அதில் உட்காந்து எப்படி ரெண்டு பேரும் ஒரு இதில் உட்காந்து அறிய முடியும்?
அதைத்தான் நானும் சொல்றேன், ரெண்டு பேர்த்துக்கு பத்தாது.
ஆ? எதுக்கு தான் உடம்பு இப்படி வளர்க்குறீங்கன்னு தெரியல.
ஆமா, அதனால தான் வளர்க்குறோம். நீ தான் போட்டு போட்டு வளர்த்துட்டு இருந்த அப்புறம்
உடம்பு வளர்க்குறதுன்னா உடம்புக்கு கேடு.
என்ன பண்றது, அது அது வேற எதுவும்
ஹாய் சொல்லுங்க தாத்தா.
ஆ அதான் பாய் பாய்.
ஹாய் சொல்லுங்க தாத்தா.
வெங்காயம் அடியும் தளவும் போடணும். கொஞ்சம் அந்த ரொம்ப சருவா கழியுது வர்றா, அதை மட்டும் தள்ளி விட்டா போதும்டா.
ஏ வாங்க போய் போட்டோ எடுப்போம் வாங்க.
வா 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 வா.
கண்ணு, நீ அந்த வாசனை
ஆனால் பொருளாக பாருங்க, எடுத்தீங்கன்னா அதை எடுத்து வச்சிருங்க, மாற்றி கீத்தி விட்றாதீங்க.
அதே இப்போ இருக்கிற இடத்துல தானே இருக்கும்.
ரத்தம் வந்தா
இது சும்மா தான் காட்டுறான். அப்புறம்
புடி, செருப்பு புடிட்டு புடிச்ச கூட கற்பனார வேண்டிக்கிட்டு
கொஞ்சம் லூஸ் விட்டு பிடிங்க.
கொஞ்சம் கற்பனார வேண்டிக்கோ.
கழுத்து இதுக்கு பிடிக்காம விட்டா தான் அது துளுக்கிறதுக்கு.
லூசு விடுங்க.
ஃப்ரீயா விடு சபரிமா.
அதை விட்டுரு.
அந்த கைத்தை விட்டுருங்க இல்லைனா ஒரு அந்த வெள்ளை கைத்தை விட்டு இது பிடிங்க.
அக்கா மட்டும் காணாண்டா.
அவ்வளோ.
நாங்கள் வந்துட்டு ஆற்றுக்கு வந்து வீடியோ ஏண்டா 2 ரீல்ஸ் எடுத்தோமா சபரி?
போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு
எடுத்துட்டு அப்படியே இப்போ கோயிலுக்கு போகிறாங்க. நான் தான் போக முடியாது, அதனால் அவங்க போயிட்டு வரட்டும். எனக்கும் சேர்த்து சாமி கும்பிட்டு வாங்கடா, அத்தை பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகணும், சேனல் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்ட்டு அத்தைக்கு சேர்த்து சாமி கும்பிட்டு வாங்க. சூழ்நிலைகள் அப்படி ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் அக்கா அங்கே நின்றுட்டு இருக்குது. பார்த்தீங்களா பார்த்தீங்களா? அண்ணா நில்லுங்கண்ணா, நீங்க நில்லுங்கண்ணா. இதுவும் கரெக்டு தான். அக்கா ஏக்கா ஓடுனீங்க? எதுக்கு ஓடுனீங்க? எப்படி நீங்க ஓடலாம்? எப்படி நீங்க ஓடலாம்? நீ எடுப்பா.
விடுவான் அம்மா.
அக்கா வாங்க.
இரு பாப்பா, பாப்பலாம்ல.
நான் அக்காவை தான் கூப்பிட்டேன்.
அந்த அக்காவை கூப்பிட்டியா? ஏய், இத வேற மூக்குல ஏறுது சொல்லு.
யாராவது இருந்தாங்கன்னா குரூப்பா ஒரு போட்டோ எடுக்கலாம், நல்லா இருக்கும்.
யார் இருக்கிறாங்க?
யாருமே இல்ல. எனக்கு எனக்கு பா டேய் எனக்குடா.
தண்ணி இவளுக்கு வச்சுட்டு வாங்க, நமக்கு அங்க போய் குடிக்கலாம் தண்ணி அங்க.
டேய் அது அப்படியே அக்கா நிரு ஃபோனில் இது வீடியோ எடுத்துட்டு வந்துருமா, சரியா? ம் முதல்ல உங்க மாமா மட்டும் எடுத்துட்டு வந்துரு.
அதான்
அப்படியே நீங்க எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க, நான் ஒரு போட்டோ எடுத்துறேன்.
வா வாங்க.
நிழல்ல நில்லுங்க அப்படியே. சித்தியே
அவங்க அப்படியே பைக்ல நிப்பாங்க. போட்டோ எடுக்கலாம் இறங்குங்க. போட்டோ எடுக்கலாம் இறங்குடா.
அண்ணா நீங்களும் போய் நில்லுங்க, பரவாயில்ல போங்க. எங்க அக்காவுக்கு பக்கத்துல நில்லுங்க போங்க. எங்க அது பாருங்க அக்கா ரெடியா நிக்கிறாங்க போங்க. வாங்க வாங்க நில்லுங்க நில்லுங்க. எங்க நடுவுல இது என்ன இவ்வளவு பெரிய கேப்பு? எந்நேரம் கிளம்புறது? நில்லுங்க நில்லுங்க, கார் வருது, நில்லுங்க நில்லுங்க. டேய் சபரி நில்லு சபரி, வண்டி வருது, ஓடியாங்க ஓடியாங்க, நில்லுங்க நில்லுங்க. இங்க பாருங்க. ஓகே, ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு இவ்வளவு அலுப்ப.
மரசாய் தான், அதனால கட்டி வச்சுக்கிறாங்களாம்.
நல்லது.
வருகிறோம். போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுங்க, ஓகேவா?
ஆ ஓகே அத்தை.
அங்க யார் இருக்கான்னு உள்ள?
இங்க கிளம்பிட்டோம்.
மணி எத்தனை?
மணி 3:50. நேற்று 3:48 கிளம்புனா இங்கே ஒரு 2 நிமிஷம் லேட்டாக 3:50 கிளம்புறோம். அவ்வளோதான்.
இன்னைக்கு வந்து 843 கிலோமீட்டர் வண்டி எடுக்கிறோம்.
ஆ
இன்னைக்கு வந்து எங்கேயும் அவ்வளோக்கு நிற்க மாட்டோம். ஸோ 6 மணிக்கெலாம் போகிறோமான்னு பார்க்கலாம்.
அங்கேயுமே நான் வரும்போது எங்கேயும் நிறுத்தலையேம்மா.
பேக்கரியில எங்கேயாவது நின்று டீ காஃபி குடிப்போம்டா.
சாப்பாடு வாங்க மட்டும்தான் நிறுத்தணும். ஆ
அது பாதி தூரம் போய் குடிப்பேன். இப்போவே குடிச்சிட்டோம்னா பாதி தூரத்தில் தூக்கம் வரும். ஒரு சோகமான செயல்னா என் தோடு தொலைஞ்சிருச்சு.
போகலாம். உனக்கு எங்கேயாச்சும் ஏதாச்சும் தொலைலனா தான் அதிசயம். ஏமா
ஒன்று இருக்குது, ஒன்றை காணோம்.
நல்லா வீடு வீடு வீடு.
அழகா வச்சிருந்தேன்.
அவ்வளோதான், கிளம்பியாச்சு, போகலாம்.
உள்ள இருக்க கடல முட்டை எடுத்து அதை வச்சு தின்னுட்டே வரலாம், தூக்கம் வராது.
ஏதாவது சாப்பிட்டு தூங்காத.
வண்டி பேலன்ஸ் பண்ண முடியாது.
அதனால தான் போய் சுவிங்க வாங்கணும்.
உள்ள கடல மிட்டாய் கிடக்குது, அதையே சாப்பிட்டு போகலாம்.
போ போ வாங்கிட்டு போ.
பர்சு கூட.
இந்தா எடுத்துகிட்டு போ. ஏதாவது வேறு ஏதாவது இருந்தால் கூட வாங்கிட்டா சாப்பிட்டுட்டே போகலாம். கருப்பாக தெரியுது.
நாங்கள் வந்து முத்தூர் வந்தாச்சு. கருப்பாக இருக்கானா?
ஆனால் இன்னைக்கு சீக்கிரம் போயிடுவோன்னு நினைக்கிறேன்.
ஆ போதும்.
இன்னைக்கு சீக்கிரம் போயிடுவோன்னு நினைக்கிறேன்.
ஆ
ம் ரொம்ப தெரியும்.
வண்டி எடுத்து எவ்வளோ நேரம் ஆகுது?
3/4 மணி நேரம் கூட இல்லை. இதில் அரை மணி நேரம், அதில் 10 நிமிஷம், அவ்வளோதான்.
50 நிமிஷம் ஆகுது.
40 நிமிஷம்.
ஏம்மா ஒரு டீ பிரேக் எடுத்தாச்சு, அப்படியே கிளம்பலாம்.
ஒருத்தன் வந்து அங்கேருந்து வரான், ஒருத்தன் இங்கேருந்து வரான். ரெண்டு பேத்துக்கும் சண்டை போல பிரிஞ்சுட்டாங்க.
அதான் போல வா. ஓபன் பண்ணி விடுமா புள்ள, 2 நாளா வீட்டுக்குள்ள போல வர.
அம்மா கோலத்தை பாருமா.
அதைத்தான் சொல்கிறேன், ஏன் அவனுங்களுக்குள்ள ஏற தெரியாதா, இறங்க தெரியாதா?
ஏய் முள்ளு இல்ல, வீட்டில் இருந்தா மட்டும் தான் முள்ளு கொண்டு வருவியா?
ஏன்னா அப்பதான் நீ எடுத்து விடுவ. ஏமா
ஏன் தாங்க ரெண்டுத்துக்கும் சண்டை பாப்பா சேர மாட்டேங்குது பாரு பாப்பா.
நீ தீர்த்து வைசாமிம்மா.
அவங்க வந்துட்டு இப்ப கோட் வச்சு
தீத்து வைக்கிறேன். அம்மா பயப்படுது நம்மளை பார்த்து. ஏய் ஒரு நாள்ல நாங்க யாரோ ஆயிட்டோமா.
பயப்படலாம் இல்லை, பயப்படலாம்
பயப்படலாம் இல்ல. பா பாடி தங்க
பா
இல்லை.
புள்ள பா.
சாவி அங்கே வந்துருச்சு பாரு நடுவில்.
இது எடு, இது
அம்மா அவன் துறமா அவனு
சாவி எடுமா.
எடு.
பாவம் இவனும் எப்ப திறப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
நாங்கள் மட்டும் திறக்காம அங்கே அப்படியே போட்டு வச்சிருக்கோம். எதையாவது உள்ளே கொண்டாந்து போட்டு வச்சிருப்பானுங்களோ, அது வேற பயமாக இருக்குது. பக்கு பக்குங்குது.
எல்லாத்தையும் தள்ளி தான் விட்டுருக்காங்க.
தீனி யார் விளக்குனாலு விளையாண்டது யாரா?
பா
இங்க பாரு விளக்குமாறெல்லாம்.
எல்லாத்தையும் தள்ளி விட்டு வச்சிருக்குதுங்க. வாங்க சார் வாங்க.
ஐயோ
ஏன்னா கலர் தான் கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க.
ஐயோ முள்ளு.
சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டாங்க.
சோத்த ஃபுல்லாக தின்ட்டீங்களா?
இது எப்படி திறப்ப எப்படி உள்ள போய் தூங்கலான்னு இருக்குதுங்க ரெண்டும்.
இப்படி காய போட்டதும் சோறு உள்ள இறங்குது. அது பெட்ரூம்ல இப்ப தூங்கணும். ஓபன் பண்ணுமா.
ஆமா
பாருடா.
பெட்ரூம்ல தூங்கணும் நாங்க. இப்போ திறந்தாலும் பெட்ரூமுக்கு தான் ஓடும் பாரு. வரமாட்டார், நம்மளாம் உள்ள போனதுக்கு அப்புறம் தான் வருவார். அவர் கொஞ்சம் ஸ்பெஷல் இவர்.
நானும் மறந்துட்டேன்.
பாப்பா கொண்டே பாரு.
அதெல்லாம் அப்படிதான். ஆன் பண்ண எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நேற்று போகும்போது நம்ம வந்து 20-25 கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு போனோம். தொடப்பத்தை இப்படி போட்டு வச்சுருக்கானுங்க. ஸ்டாண்ட் எடுத்தா
94 947.
947. அப்போ எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்ன்னு நம்ம பார்த்துக்கலாம். நல்லபடியாக நம்ம போயிட்டு வந்துட்டோம். அங்கே போய் என்னாச்சு அப்படின்னா, எனக்கு வந்து இப்போது டேட் வந்து எப்படின்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி அந்த மாதிரி தான் பீரியட்ஸ் ஆயிடுறேன். இந்த டைம் என்ன ஆயிடுச்சுன்னா, நான்
போச்சு.
நாளைக்கு டேட், அதாவது 29ஆம் தேதி தான் டேட். இந்த வீடியோ பார்க்குற அன்னைக்கு தான். பட் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கருப்பனார் கோயிலில் பொங்கல் வைக்கிற வரைக்கும் நல்ல வெளியில் வந்து வீடியோஸ் எல்லாம் எடுத்து ஃபோட்டோலாம் எடுக்கலான்னு வரும்போது தலைக்கு ஊற்றிட்டேன். ஸோ அப்படியே நான் வெளியில் இருந்தவ தான் எந்த வேலையுமே செய்யலை. பட் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இதாக இருந்தாலுமே எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறது தூரமாக நின்று பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லபடியாக நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம்.
அவனுக்கு வேலையை அவனுங்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
இப்போ சுற்றி போட்டுக்கலாம்.
தா அவனுக்கு வேலையை அவனுங்க ஆரம்பிச்சிட்டானுங்க, அவ்வளோதான்.
கண்ணு அவனுங்களுக்கு பால் ஊற்று. ஸோ இப்போ நல்லபடியாக நாங்கள் 3 பேருமே வந்துட்டு ரொம்ப ஹாப்பி. அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போமா? இல்லைன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், வந்து டீட்டெயிலாக பேசலாம். சரியா?
Tata, bye bye.
Tata, bye bye.